சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதியிலாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புழுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தை நேரியாய் சேயாய் நனியானேன் மாற்றம் மனம் களைய நின்ற மறையோனே, கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் கேனூரில்
பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறவாமை வேண்டும், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேன் இறைவா, உன்னை மறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு.
சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதியிலாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புழுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தை நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் களைய நின்ற மறையோனே, கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனை.
சிவனடியாருக்கு சோறு போட்டா இங்க 21 தலைமுறையும் ஈசன் காப்பாற்றுவார். இருக்கிற அத்தனை அடியார் நடமாடும் சிவபெருமான், நடமாடும் சிவபெருமான். சிவனடியாரை பார்த்தா 7 கோடி பாவம் போகும். சிவபெருமான் சிவஞானிக்கு தினம் அத்தனையேனும் ஈந்தால் பல சித்தி முத்தி பரபோகமும் தரும். ஒரு சிவனடியாருக்கு எல்லளவு கொடுப்பார், எல்லளவு கொடுப்பார், எல்லாம் கிடைக்கும். நோய் போகும், குடும்பத்துல வியாதி நீங்கும், துன்பம் அகலும், மன ஒற்றுமை ஏற்படும், தொழில் வளம் ஏற்படும். சும்மா சாதாரண விஷயம் இல்லை. சிவனடியார வர்றதெல்லாம் சாதாரண விஷயம். சின்ன பிள்ளையை பிடிக்கிற மாதிரி பிடிச்சுக்கோ சுவாமி அப்படின்னு நான் அப்பன்ட்டு அதுதான் கேட்கறது உண்டு. அவர் செய்வார் நம்பிக்கை. நான் அவர் மேல 1000 என்ன லட்சம் கோடி என்ன இந்த உலகமே வெடிச்சாலும் நான் அவரை கைவிட மாட்டேன். அந்த அளவுக்கு உறுதிப்பாடு உள்ளவன். ஏன்னா அவருடைய கருணையை புரியவே முடியாது. அவருக்கு எத்தனை கருணையாளன் பா. அந்த கருணையாளனை பற்றி சொல்லணும்னா இந்த ஒரு ஜென்மம் எனக்கு பத்தாது. கருணை தெய்வம் சிவன். சிவனை தவிர ஒரு தெய்வம் எனக்கு தெரிஞ்சு உலகத்துல பெருசுன்னு சொன்னா அதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். அவன் சோதிக்கிற கடவுள் இல்ல, சாதிக்கிற கடவுள்.
இங்க வந்து தீர்த்தத்துல குளிச்சுட்டு இங்குள்ள எம்பெருமான் ஈசனை வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்க மொத்த பிரச்சனையும் கரைஞ்சு உங்க வாழ்க்கையை புதுசா தொடங்குங்க. இன்றளவும் பல அதிசயங்களையும் பல அரிய மூலிகைகளையும் தன்னகத்தை கொண்டுள்ள தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் ஆலயத்தை பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இலங்கை வேந்தனும் தீவிர சிவபக்தருமான ராவணனை வதை செஞ்ச ராமபிரானுக்கு தோஷம் ஏற்பட அவர் இங்கு வந்து சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செஞ்சு சிவ பூஜைக்காக அவர் வில்லம்பால் மலையில் உருவாக்கிய தீர்த்தம் தாங்க நம்ம இந்த வீடியோல பார்க்கிற ராமர் தீர்த்தம். 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த தலத்தில் ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன் தொடர்ந்து இங்கு வந்து தன் கையாலே சிவபூஜை செஞ்சுட்டு சான்று கோயில் ஒரு கல்வெட்டில் இடம்பெற்றிருக்குங்க. முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட அருணகிரிநாதர் இங்குள்ள முருகனை வழிபட்டு பல பாடல்களை பாடியுள்ளார். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தீர்த்தமலைக்கு நீங்க நிச்சயம் வாழ்க்கையில ஒரு முறையாவது வரணும். இது போல
எனக்கூடியது அடியார்களுக்கும் இல்லை, நாங்க சேவை உங்களுக்காக செய்கின்றோம், சரிங்களா? அதனால இந்த பணத்தை என்ன பண்றீங்கன்னா, இயற்கை பாழடைஞ்சிருக்கு, இந்த மண்ணுல வைங்க, மரமா நடுங்க, இயற்கையை காப்பாத்துங்க. இயற்கை மட்டுமே இறைவன். இறைவனை நிலமாகவும் நீராகவும் காற்றாகவும் அக்னியாகவும் ஆகாயமாகவும் வழிபடுறோம் இல்லையா? அப்ப இந்த பூமி கிட்ட நிறைய எல்லா பஞ்சபூதங்கிட்ட நம்ம கடன் வாங்கியிருக்கோம். நிலத்திலிருந்து சாப்பிட்டு இருக்கோம், நிலத்தை அசிங்கப்படுத்தி இருக்கோம், நீரை அசிங்கப்படுத்தி இருக்கோம், காற்றை இந்த வினாடி மட்டும் உபயோகப்படுத்திருக்கோம். இந்த பிரபஞ்சத்துக்கு ஏதாவது செஞ்சிருக்கிறோமா? இல்ல. அதனால எல்லாரும் ஒரு உண்மையும் ஒரு பொய்யும் சொல்லணும்னா இருப்பது பொய், போவது மெய், அப்படித்தானே? எல்லாரும் வந்த காரியத்துக்காக இந்த வெள்ளிங்கிரி ஆண்டவனுடைய ஞாபகார்த்தமா வந்தோம்னு ஒரு மரம் நட்டுங்க. வரக்கூடிய சந்ததிக்கு நல்ல காற்று, பணம் மட்டும் இல்லை, நம்ம குழந்தைகளுக்கு எவ்வளவோ வேண்டுதல், துன்பங்கள் இல்லைங்களா? அந்த துன்பங்கள் எல்லாம் நல்லா நம்ம குழந்தைகளுக்கு கல்வி வேணும், படிப்பு வேணும், ஒரு நல்ல மனை வாழ்க்கை அமையணும், குழந்தை குட்டிக்கு வேணும்னு வந்திருக்கோம். அப்போ இதுகெல்லாம் இருந்தா இயற்கை நல்லா இல்லையே, அதனால இயற்கைக்கு மரம் வைங்க, அது மட்டுமே இறைவன் வேண்டுகின்றார், சரிங்களா? முடிஞ்சா இந்த மலையில பிளாஸ்டிக் போடாம நீங்களும் உங்களுடைய சந்ததியும் வாழையடி வாழையாக எம்பெருமானை தரிசிக்க இறைவன் திருவருள் கொடுக்கட்டும். பணத்தை வைத்து இறைவனுடைய திருவருளை பெற முடியாது அன்பர்களே. புண்ணியம் மட்டுமே இறைவன் திருவடியை பெற முடியும். உங்களுக்காக சேவை செய்ய இருக்கோம். அதனால பணம் என்பதை விட புண்ணியம் தேடிக்கொள்ளுங்கள் அடியார்களே. நமச்சிவாயம்.
உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா.